Hi guys, welcome back to Girls Expert. இந்த வீடியோவில் நம்ம பார்த்திங்கன்னா நியூ சீரியல், அதாவது புது சீரியல்னால வியூவர்ஸ் ரொம்பவே போக போக சேடாகிறாங்க. அதுக்கு மெயின் ரீசன் அப்படின்னு பார்க்கும்போது சில பேர் ஸ்டோரியை சொல்லுவாங்க, சில பேர் வந்து எக்ஸ்பர்ட் பண்ணவங்க இருக்க மாட்டாங்க, எக்ஸ்பர்ட் பேர் இருக்க மாட்டாங்க. ஸோ இப்போ வந்து இது எந்த சீரியல் அப்படின்னு கேட்கும்போது ஜீ தமிழில் கம்மிங் வரப்போகிற திருமாங்கல்யம். இது என்ன சீரியல், இது நல்ல சீரியல் தானே, நாங்கள் எல்லோரும் வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லலாம். எஸ், எல்லாருமே நியூ சீரியலுக்கு வெயிட் பண்ணுவாங்க. பட் வியூவர்ஸ் வந்து சில பேர் வந்து சேடாக மெயின் ரீசன் அப்படின்னு பார்க்கும்போது எல்லா சீரியல்ஸுமே வந்து தமிழ் ஆக்டர்ஸ் தான் வரணும் அப்படின்றது எல்லாரோட திங்கிங் கூட. பட் இப்போ போக போக பார்க்கும்போது சீரியல்ஸ் எல்லாமே தமிழ் ஹீரோ ஹீரோயின் இல்லாமல் அதர் லாங்குவேஜ் ஹீரோ ஹீரோயின் வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சில வியூவர்ஸ் கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. ஆல்மோஸ்ட் நிறைய சீரியல்ஸில் இப்போ பார்த்துருப்பீங்க, ஹீரோ ஹீரோயின் வந்து ரெண்டு பேருமே அதர் லாங்குவேஜ், ஏன் ஒருத்தவங்களை மட்டும் கூட கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி நிறையவே இஷ்யூ போயிட்டுருக்கு. So again again new serials எல்லாமே அதர் லாங்குவேஜ் ஹீரோ ஹீரோயின் அப்படின்ற போது கொஞ்சம் சேட் ஒன்லி பார்க்கும்போது ஃபியூ பீப்புள்ஸ்க்கு மட்டும்தான். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ அவங்க ஆக்ட் பண்ணுறது தப்பு கிடையாது. பட் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க தமிழ் காய்ஸ்க்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த சீரியலை பற்றி அப்படின்றத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.